இவன் என்ன வடக்கு மாநிலத்தில் இருந்து கொண்டு பணங்கொட்டை திடீரென்று வந்து சாகித்ய ரத்னா விருது ஐந்தோ ஆறு வருடங்களுக்கு ஒரு மலையகத்திலே என்னுடைய காதலும் இருந்தது. நீங்க போட்டிருக்கிற பிச்சைடாப்பா. ஆனால் மலையகம் முட்டாள்களை அனுப்பி இருக்கிறது. இனத்துக்காக போராடியவனை பார்த்து வளர்ந்தவன் நான். வாரன் பிரச்சனைக்கு என்னது இருநூறு ரூபாய் கூட்டுறீங்களாம் மலையக மக்களுக்கு. இவன் என்ன வடக்கு மாநிலத்தில் இருந்து கொண்டு பணங்கொட்டை திடீரென்று வந்து மத்திய மலைநாட்டை பற்றி கதைக்கிறான். நீங்கள் போய் பாருங்கள். பேராசிரியர் அருணாசலம், பேராசிரியர் அருணாசலம் என்ற போய் போய் நீங்க இருக்கிறீங்க கனபேர் பதினான்கு புத்தகம் என்னுடைய மாமனார் எழுதியிருக்கிறார். மலகையை மலையக இலக்கியம் மட்டுக்கு மட்டும் பதினான்கு சாகித்ய ரத்னா விருது ஐந்தோ ஆறு வருடங்களுக்கு ஒரு ஒரு நிலையியல் பேராசிரியர் பேராதனை கேம்பஸ்ல எனக்கு கதைக்கிறதுக்கு உரிமை இருக்கு. அதெல்லாம் வேண்டாம். சரி, நான் அதையும் விடுறேன். மாமா எழுதின புத்தகம் தானே. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நான் என்னுடைய சொந்த பைக்கில் ட்ரெயின்ல நின்று கொண்டு போய் ஹட்டன்ல படிப்பிச்சேன். ஹட்டன்ல நீங்க எங்க சொல்ல போறீங்க? என்ன ஹைலாண்ட்ஸ் காலேஜா அல்லது பொஸ்கோவா அல்லது வந்து நோவூட்டா மஸ்கலியாவா? எல்லாம் என்னுடைய பாதம் பட்ட இடம். பிரச்சனைக்கு வாரன். அங்கதான் மலையகத்திலே என்னுடைய காதலும் இருந்தது, மலையகத்திலே என்னுடைய வாழ்க்கையும் இருந்தது. நான் பிரச்சனைக்கு வாரன். இருநூறு ரூபா கொடுக்குறீங்க, அதுல கொடுக்குற ஒரு ஆள், இதுல மட்டாக்கள் சண்டை பிடிக்கிறீங்களா? இருநூறு ரூபா இருநூறு ரூபாண்டு நீங்க போட்டிருக்கிற பிச்சைடாப்பா. நூற்றி நாற்பது ரூபா நூற்றி அறுபது ரூபா ஒரு ரூபா பான் நாற்பது ரூபாய் மிச்சக்கு ரெண்டு வாழைப்பழம் தாங்க கொண்டால் கடைக்காரன் அடியில் அழியின பிள்ளைங்க தான் தருவான். அந்த ஒரு வாழைப்பழத்தை ஒரு ஒரு பானையும் ரெண்டு வாழைப்பழத்தையும் கொண்டு ஒரு பத்து பேர் உள்ள குடும்பம் எப்படி சா எப்படி சாப்பிட முடியும்? அதிலே இவர்கள் பிழையாக கொடுத்து விட்டு ரோஹிணி குமாரியினுடைய கதையை மாறாக திரும்பிப்படுத்தி எதிர்கட்சி வந்து போராடுகிறதாம். என்றோ ஒரு நாள் நான் மலையகம் வருவேன். நான் இந்த மலையக அரசியல் எல்லாம் செய்ய ஆசை இல்லை. ஆனால் மலையகம் முட்டாள்களை அனுப்பியிருக்கிறது. மலையக மக்கள் முட்டாள்களை பாராளுமன்ற தன்னுடைய இனத்திற்காக நூற்று எழுபத்தாறு வருடங்களாக இன்று வரைக்கும் இன்று வரைக்கும் தங்களுடைய இனத்தாக அந்த அட்டை இனத்தை குடி குடிஞ்சு கொண்டிருக்கிறது. ஒரு அட்டை கடித்தால் அதனுடைய வெளி. நான் மலையகத்தில் வாழ்ந்தவன். ஹட்டன்ல போய் கேளுங்கள் நீங்கள் டன்பார்ல நான் எப்படி வாழ்ந்தனான் என்று. ஆனால் இன்று வரைக்கும் உங்களுடைய ஒரு ஒரு ஒருவர் அந்த மக்களுக்காக போராடவில்லை. என்றோ ஒரு நாள் நான் மலையகத்திலே நிற்பேன். ஆனால் நிற்கிற நாட்கள்ல இதுல நிற்கிற எந்த ஒரு அரசியல்வாதியும் அந்த பக்கம் இருக்க மாட்டேங்கிறார். நான் ஒரு இனத்துக்காக போராடுகின்ற இனத்துக்காக போராடியவனை பார்த்து வளர்ந்தவன் நான்.